ஆப்பிள் கம்பெனியின் நிறுவனர் அவர். தொடு திரை உலகின் உச்சங்களை உயரங்களை தொட்டு காட்டியவர். தனது ஐம்பத்தி ஆறாவது வயதிலே மரணத்தையும் தொட்டுவிட்டவர். சாவின் விளிம்பை அவர் தொட்டபோது மருத்துவமனையிலே அவர் சொன்ன வரிகள் இவை: நான் வணிக உலகின் வெற்றியின் உச்சத்தை தொட்டிருக்கிறேன். பிறரது பார்வையில் எனது வாழ்க்கை வெற்றிகரமானதுதான். எப்படி இருந்தாலும் எனது பணிச்சுமைகளையும் தாண்டி மகிழ்ச்சியான தருணங்களையும் நான் அனுபவித்திருக்கிறேன். பணமும் வசதிகளும் மட்டுமே வாழ்க்கை இல்லை என்பதை என் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் தான் அறிந்து கொண்டிருக்கின்றேன். இதோ இந்த மரணப்படுக்கையில் படுத்துக்கொண்டு என் முழு வாழ்க்கையையும் திருப்பி பார்க்கும் இந்த தருணத்தில் எனக்கு இதுவரை கிடைத்துள்ள அங்கீகாரம், பணம், புகழ், சொத்து, செல்வாக்கு எல்லாமே செல்லா காசாக, பொருளற்றதாக மரணத்தின் முன் தோற்று போய் நிற்பதை என் உளமாற உணர்கிறேன். இந்த இருட்டிலே என் உயிரை தக்க வைக்க போராடி கொண்டிருக்கும் மருத்துவ மின்னணு இயந்திரங்களின் மெல்லிய சத்தங்கள் மட்டுமே எனது காதுகளில் ரீங்காரமிடுகின்றன. கடவுளின் மூச்சுக்காற்றையும் மரணத்தையும் மிக மிக அருகிலே நான் உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். போதுமான பணத்தை வாழ்க்கையில் ஈட்டிய பிறகுதான் புரிகிறது, பணத்திற்கு தொடர்பில்லாத மனதிற்கு தொடர்புடைய சிலவற்றை சம்பாதிக்க தொடங்க வேண்டும் என்று. அது இப்போதுதான் புரிகிறது. அது உறவாகவோ நட்பாகவோ கலையாகவோ அறமாகவோ நம் இளமையின் கனவாகவோ இருக்கலாம். அவைதான் வாழ்க்கையில் இன்றியமையாதன என்று காலம் கடந்து நான் இப்பொழுது உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். அதை விட்டு பணத்தை மட்டுமே மையமாக கொண்டு ஓடும் வாழ்க்கை முற்றிலும் வேறு திசையில் திரும்பிவிடுகிறது. எனது வாழ்க்கையைப் போல நாம் பணத்தால் உண்டாக்கியிருக்கும் அனைத்து மகிழ்ச்சியும் வெறும் மாயைகளே. தனது காலம் போன கடைசியிலே இப்படி சொல்லி இருக்கின்றார் ஆப்பிள் கம்பெனி புகழ் ஸ்டீவ் ஜாப்ஸ். வெற்றியின் உச்சங்களை தொட்டவர்கள்தான் வெறுமையின் விலாசங்களையும் கண்டடைகிறார்கள், எச்சரிக்கையும் செய்கிறார்கள். மரண வாசலில் தான் இந்த சொத்துக்கள் எல்லாமே சொத்தைகளாகி போய் இழித்து கொண்டு நிற்கின்றன.